PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா இருந்து ஒரு பெண்ணா மாறிட்டாரு அப்படின்னு வேதனை இருந்தோம்.
ஆமா
ஏதோ வீணை கணக்கிட்டது.
ஆமா, யார்
யாரோ பெரியவங்க வருவார் நினைக்கிறேன். காவல ஜாக்கிரதை பாரா
நாராயண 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 நாராயண.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம்.
ஆமா, உங்க அம்மால உச்சி நீ பீராயணம் பீராயணம் பீராயணம்.
ஆமா பேராய் போ. யாரவன்
என்ன
அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் விட்டன்னு உன் நாட்டுல தப்பு போட்டு கொடுத்த.
அது வெளியே எங்க ஆத்தா சும்மா வருதா? நாலு வெக்கு போட்டு போல்தா.
அட சூத்ரா பிந்தி நீதடா.
யாரு? நானே?
அட அபிஸ்தி.
நான் அபிஷ்டு இல்லை, நான் +2, இவன் 8, அவன் 9.
டேய் ஜெயிச்சுடா.
ஆ யாரா?
நான் இவர் யாரும் தெரியல. அட போடா, அவர் யாரும் கேட்டேன்.
போயடா.
அட சே டேய்
ஆ யாரா அவரு?
யார் இவர் தெரியல?
ஆ
ஏய், இவர் யாரும் தெரியல? இவர் தாங்க தூர் வாடுறவரு.
யாரா?
தூர் வாடுறவரு.
கணத்துல மண்ணு வாத்துற.
சீமாட்ட கூட கைட்டா தட்டி வந்துட்டேன் பாரு.
யார் அவன்?
கையில வச்சுக்கிற என்ன தெரியுமா?
ஏய் அருவுக்கு தகியா ஆண்டவன் கண்ணு மண்டையில் தானே வச்சுக்கிறான்.
அண்ணா என்ன பின்ன கொல்லையில வைப்பான்.
யாரவன் கணத்துல மண்ணு வார ராவுத்த இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா.
என்ன ஆமா, பூக்கிறவரா?
ஆளு பார்த்தா தெரியல, கயிற்றுல கையில தலையில சுத்திக்கிறியா?
உனக்கு எப்படி தெரியும்?
ஓ யாரு அது? பூ தான் விற்கிறிய, ஒரு அழகா தட்டுல வச்சுக்கிட்டு விற்க கூடாது.
அதானே
கயிற்றுல கையில தலையில சுத்திக்கிட்டு இருப்ப. ஆமா, மாறு கணக்கில் கொடுக்குறியா முறை கணக்கில் கொடுக்குறியா?
டேய், அது என்ன மார்கழிக்கு மழைக்கு தெரியாது.
மாறு கணக்கு முறை கணக்குல தெரியா? அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க. இப்ப காலம் மாற மாற முறை கணக்கு ஆயிப்போச்சு. அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி போனா என் வீட்டை 4 பொம்பளைக்கு வச்சுக்குவாங்க.
டேய், 4 பெண்கள் குடும்பத்துல திருமணம் சொன்னேன்.
ஆமா, யார் யார் தெரியாது?
அந்த பெண்கள் யாரு? யாரு?
என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
பொண்டாட்டி, வீட்டுக்காரி, சம்சாரம் எல்லாம் ஒண்ணுதான். கர்நாட்டி
ஏறி போடியா
நாலு வந்தானா?
எல்லாம் ஒண்ணுதான், நாலு ஒண்ணுதான்.
பைப்பு. என்ன வேற இல்லப்பா, ஜிலாட்டி.
டேய், இவர் அவரு இல்லடா, வேற ஆள்றா, வேற ஆள்றா. ஆளை பார்த்தா தெரியல?
ஏய் யாரையா?
கயிற்றுல கொட்டை, நெத்தில பட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இருந்தாலும் கல்யாணம் ஆகாத பொட்டை.
அடடே, கொட்டை பட்டை கட்டை கொட்டை கொட்டை கல்யாணம் கொட்டை
டேய், ஏன்டா மேட் போட்டீங்க?
யார் பொட்டை?
கொட்டை.
ஆ யாருங்க?
டேய், நான் யார் தெரியுமாடா? ஏன் சொல்லக்கூடிய 86 ஜீவராசியை வணங்கி கத்தா இருக்கிறார பிரம்ம தேவன்.
இன்னும் கட்சிக்குது பாருங்க.
எங்க டேய் தாய் அப்படி பிரம்மதேவன் இருக்கிறாரே, அவருடைய சுதன் என் பெயர் தான் நாரத மகாமுனிவர்.
அது அது உனி கடிச்சிட்டு
நாட்டாரு
ஏய், பிரம்மதேவன்
நாட்டாரன் அவர் புறம்போக்கு.
ஆ எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துக்கிறாங்க.
படைக்கும் கர்த்தாடா என்னுடைய தந்தை. அப்படி இல்லடா, எல்லா உயிர் ஜீவன்களும் படைத்தவர் எடுத்த தந்தைதான்.
ஆ உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது ஒப்பாதான்.
ஆமா, அனைவரும் எடுத்த தந்தைதான்.
இங்க உட்காந்துக்கிறவங்களா
ஆமாண்டா, அவரையும் படைத்த என் தந்தைதான்.
பத்துக்கிறவங்களா ஒப்பும் ஒரே ஆளா?
ஆமாண்டா.
இவ்வளவு பேருமா? வேலைக்காரனுக்கு பிறந்த வேலைக்காரியா ஒப்ப. சரி விடு. தோக்குறானே இவனை பச்சது
இவனை படைத்ததே தாத்தா எனது தந்தைதான்.
என்ன பச்சது?
உன்னை படைத்ததே எனது தந்தைதான்.
வாத்தா செவுள் நாய்க்கு பையா.
டேய்
ஏய் வேற யாருக்கா சொல்ல பலார் பலார் குத்துவேன். அடிக்கிற அடி காது கபடா கபடான்னா மூஞ்சி வச்சு அடிக்கிறான்.
டேய்
ஏய் யாராவது வந்து என்ன பேசுகிற?
டேய், ஆமா.
நாட்டு மக்களா பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கிறேன், அவனை பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கிறேன். என்ன பச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விளாசல வெங்காயம் மரம் வச்சிருந்தான்.
டேய், தவறு நினைக்கிறடா. உயிர் கொடுப்பது உருவாக்குறது உனது தந்தையும் எனது தந்தையும்.
அடடே, உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்க தந்தை.
ஆமா ஆமா
பாதி வேலை உங்க அப்பருந்து, பாதி வேலை அவங்க அப்பருந்து.
ஆமாண்டா ஆமாண்டா.
சரி விடுங்க, அது போட்டோம்.
ஆமா, அவங்க அப்பா பேர் என்ன சொன்ன?
எனக்கு தந்தை பேர் தானே பிரம்மதேவன்.
பிரமணம் புடிக்கிறாரா?
ஆமாம்பா.
பெருமனை முடிக்கிற புள்ளைய இப்ப எதுக்கு வந்தா?
ஆ, ஏன்
பொங்கல் வந்ததை கூட ஆளுக்கு நாலு பெருமனை பிடிச்சி கொடுத்துருக்கலாமே.
ஐபிசி காட்சியில் வேணான்றியா?
வேலை கிடையாதுங்க.
வியாபாரம் ஆகாது, வியாபாரம் ஆகாது.
சரி அதை விடு.
அது இல்லடா, படைக்கும் கர்த்தா.
சரி, உங்க அம்மா பேரு?
என் தாயார் பெயர் சரஸ்வதி அம்மையார்.
அவங்க அம்மா சொற்செடி ஏண்டா?
ஏய் சொச்சடியா பிஞ்சு விட்டுருதே. ஒரு ஒரு நாலு புட்டாடா.
ஏய் வெயில் காலமாகுது, வெக்க போட்டு மூடி வைக்கல, உங்க அம்மா பிச்சு வெம்பிடும்.
ஏய், தவறா நிக்கிறடா. என் தாயார் நாவில் குடி கொண்டிருக்கிறார் சரஸ்வதி அம்மையார்.
யார் நாங்களே?
எல்லா நாவிலும், எல்லா நாவிலும்.
ஏன் நாங்களையா? ஏன் நாங்களே உங்க அம்மா குடியிருக்கிறாங்க?
ஆமாண்டா.
யார் கேட்டு வந்தாங்க உங்க அம்மா குடும்பம்?
ஏன் டேய்,
குடும்பம் வரத்துக்கு முன்ன வாடகை எவ்வளோன்னு கேட்டாங்களா? மின்ன அட்வான்ஸ் எவ்வளோன்னு கேட்டாங்களா? செவுத்துல ஆணி அடிக்கட்டுமா அடிக்கூடாது கேட்டாங்களா? யாரை கேட்டு உங்க அம்மா என் நாங்கள குடி வந்தா?
டேய்,
பெயிண்ட் அடிச்சு 10,000 ரூபாய் ஓணும் கேட்டாங்களா? கேட்டாங்களா?
அப்ப கேட்கறது பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேக்குறீங்களா?
என்ன
டேய் டேய், அப்படியே தவறு நினைக்காதடா.
கேட்காது எப்படியா குடும்பம் வந்தா?
எல்லா ராவணையும் கொண்டு வைக்கிறா. இப்படி பேச வேண்டிய காரணமே என்னுடைய தாய் தான்.
சரி இப்படி வா.
நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே உங்க அம்மா தான்.
ஆமா ஆமா,
உங்க அம்மா,
சரி
அம்மா அம்மா
உங்க அம்மா
ஏங்க ஒருத்த நாக்கில் இருக்கிறானே, ஒருத்த நாக்கில் இருக்கிறானே, அந்த ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தா எப்படி போவாங்க?
அம்மா. ஆமா. அட பையன்.
அந்த வழியே தான் போவாங்க.
டேய்,
இல்ல அப்படியே குழப்பி மூங்கினாங்களோ?
சரி போன போகட்டும்.
ஓட்ட ஓடு.
நீங்கள் இருவர் யார்?
யாரு
நாங்க யாருன்னு இருக்குது சாமி, அதை வரத்து யாரு பாருங்க.
யாருக்கு பாருங்க, யாரு?
யார் இது? சொல்லி பார்க்கலாம்.
சுவாமி, என்னை பாருங்கள்
பெண்ணே, வாழ்க எழுந்திரமா பெண்ணே. எதற்காக கொண்டு வர என்ன காரணம்?
சுவாமி. நான் யார் என்று தெரியவில்லையா?
உன்னை பார்த்தால் அழகாக பெண் போல் தெரிகிறது.
அப்படியா?
ஆமாம்மா.
இந்த உலகத்தில் இரவில் ஒளி கொடுக்கும்படியான சந்திர பகவான் நான் தான் சுவாமி.
தமிழ் கூட சந்திரன் என்றால் ஆணாக இருக்கப்பட்டவனாச்சே.
ஆம் சாமி.
எதே ராமசாமி, இப்படி வாடா, அப்படி அங்கே போய் பேசிக்கிற.
ஆமா சாமி.
இப்படி வா, போய் பேசு. டேய், ஆமா, தப்பா நினைக்கிற, வாடா, எல்லாம் வந்துரு வாடா.
தொண்டையில கிச்சு கிச்சு, தொண்டையில கிச்சு கிச்சு.
சரி, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து ஒதுங்கி.
மாத்திரை வாங்கிற மறந்துட்டேன்.
என்ன மாத்திரடா?
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
பாவி, என்ன மாத்திரடா?
விக்ஸ் மாத்திரடா.
மிக்ஸ் ஆதியா? சரி விடு.
மாத்தி மாத்தி.
ரெண்டு மாத்திரை போறா. எந்த மாத்திரை போட்டாலும் வீட்டுக்கு போனா தூங்கிடுவ நீ போ.
நன்றி.
ஊர் ஊரா வண்டி எடுத்து சுத்திங்கிற கம்யூனிட்டி போல.
சுவாமி
இத பாருமா, விண்ணிலே தவழக்கூடிய சந்திரன் என்று சொன்னால் ஆணாக இருக்கப்பட்டவளாச்சி இப்போது பெண்ணாக இருக்க வேண்டிய காரணம் என்ன?
சுவாமி, உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது சுவாமி. தேவலோகத்திலிருந்து பூலோகம் ஓடோடி வந்தேன். இந்த பூலோகத்தில் மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து நீரோடைகள் சென்று நீராட நினைக்கும் பொழுது அந்த நீரோடை நீராடிய உடனே பெண்ணாக மாறிவிட்டேன் சுவாமி, பெண்ணாக மாறிவிட்டேன் சுவாமி.
நீதான் சாமி காப்பி ஆத்தணும், காப்பாத்தணும்.
போய் போ, காப்பாத்துறடா. இத பார் சந்திரா, நீ யாருன்னு எனக்கு முன்பதாகவே தெரியும்.
அப்படியா
இருந்தாலும் உன் நாவினால் வர வேண்டும் என்று எனக்கு ஆசை வந்து விட்டது.
சுவாமி?
நீயே சொல்லிவிட்டாய்.
எனக்கு ஒரு விமோச்சனம் சொல்லுங்கள் சுவாமி.
விமோச்சனம். இத பாருமா சந்திரா, இந்த பாவ விமோச்சனம் தீர வேண்டும் என்றால் என் தாத்தா இருக்கின்ற வைகுந்த வாசன், அவரை குறித்து தவறு இருந்தால் நிச்சயமாக இந்த பாவம் உன்னை விட்டு விலகும்.
உண்மைதான் சுவாமி. தீர வேண்டும் என்றால் அப்படியா சுவாமி? உங்களுடைய வார்த்தை சிறமேற் கொண்டு இப்பொழுது வைகுந்த வாசனை நான் வணங்குகிறேன் சுவாமி.
சென்று வாமா.
ஆகட்டும்.
சாமியா செவ்வாய்க்கிழமை சீக்கிரம் வருவியா?
என்னப்பா செவ்வாய்க்கிழமையா? ஏன் செவ்வாய்க்கிழமை சொல்ற?
தீபாவளிக்கு முன்ன வருவியா அண்ணா?
தீபாவளி மட்டும் தானே வருவேன்.
வரும்போது ஒரு செட்டு துணி எடுத்துவா சாமி, தீபாவளிக்கு போட்டுக்கிட்டு.
ஏம்பா டேய், நானா துணி இந்த துணியா போடுவேன் நான்.
ஏன்னா
டேய் இது வேறடா போடா.
நான் எல்லா துணியும் போட்டு பார்த்துருக்கேன். இந்த மாதிரி போட்டால் காற்று வசதி அதிகமாக இருக்கும்.
என் தம்பி அமர வச்சிருக்கிறேன், போய் வாங்கி போ.
அமர வச்சுக்கிறேண்ணா, போய் வரட்டுமா?
ஆமா போய் வா,
சரி சாமி.
ஆறாயிரம் ஆறாயிரம் பெண்ணாக மாறிவிட்டான். இப்போது வைகுந்த வாசன் தாத்தா சந்திக்க செல்கிறான். அதற்கு முன்பதாக என் தாத்தா சந்திக்க.
அமரலோகம் அறிவு காண்பதோ ஆராதி என் மனம் அருளும் தந்து அழிவு காண்பதோ. அருளினை அறிஞர புகழ் மரக்கறி குளமது காட்டிடும் அமரலோகம் அறிவு காண்பதோ. அமரலோகம் அறிவு காண்பதோ ஆராதி என் மனம் அருளும் தந்து அழிவு காண்பதோ. அருளினை அறிஞர புகழ் மரக்கறி குளம் அது காட்டிடும் அமரலோகம் அறிவு காண்பதோ.
அகால்பவள்
அந்த ரங்க ஆதி ஆத்மத்தில் கொண்டவன் அஞ்சமையரக்கனின் நெஞ்ச பிளந்தவன். அந்த ரங்க ஆதி ஆத்மத்தில் கொண்டவன் அஞ்சாமையரக்கனின் நெஞ்ச பிளந்தவன். ஆகம வேத ஞானம் உணர்ந்தவன்.
ஆகம வேத ஞானம் உணர்ந்தவன், அதற்கு அறிந்தவன் புரிந்தவன், சுகத்தை சுகப்பட தெரிந்தவன், அனர்லோகம் அழிவு
காண்பவன்
அந்த ரத்தங்கள் அடிபணியும் இந்த உலகிலே நாராயணன், கோவிந்தன், பரந்தாமன், பார்க்கல வாசன் என்று பல பெயர்களை படைத்து கொடிய அரக்கர்களை அழித்து வரும் பக்தர்களை காத்து லட்சுமி சமேதனாக வாழ்ந்து வருகிறோம். இருந்தாலும் காடை துடிப்பட்டு சென்ற நாரதன் இப்போது மீண்டும் வருகிறான். எதற்காக வருகிறான்? ஏன் வருகிறான்? வரட்டு பார்க்கலாம்.
நாராயணம் தாத்தா, விழுந்தாலும் மண்டலம் விளங்கிடும் தேவ தேவா,
நாரதா,
விண்டலும் மண்டலம் விளங்கிடும் தேவ தேவா.
விழுந்தாலும் மண்டலம் விளங்கிடும் தேவ தேவா, தண்டுள மார்பணிந்த தனஞ்சய உன் பாதம் போற்றி.
போட்டி ஆ
நின்குண்டல குளிர்காலை குருநகர் பவளவாயோ தண்டுள மார்பணிந்த தனஞ்சய உன் பாதம் போற்றி.
போட்டி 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 போட்டி.
தாத்தா, நாரதர் வந்திருக்கிறேன், என்ன பிரதான வார்த்தைகள் தாத்தா.
வாழ்க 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 நாரதா. நாரதா, ஆமா, காலையில் வந்தாய் உயர்ந்தும் எனது என்னையும் பாட்டியும் பார்த்தாய், எங்களுடைய தரிசனத்தை பெற்றாய்.
தாத்தா
இப்போது மீண்டும் வந்திருக்கிறாயே, எதற்காக வந்திருக்கிறாய்?
தாத்தா, காலையில் தான் உங்களை வணங்கிவிட்டு சென்றேன் அல்லவா? செல்லும் வந்து பூலோகத்தை வழியாக சென்றேன் இந்த நாரதன்.
ஓஹோ,
பூலோகத்தை வழியாக செல்லும் பொழுது யாருமே பார்க்க முடியாத அதிசயத்தை பார்த்து விட்டு வந்தேன் தாத்தா.
என்னடா இது? பூலோகத்திலே அதிசயத்தை கண்டாயா?
ஆமா, அப்படிப்பட்ட அதிசயம் என்ன தெரியுமா?
என்ன அதிசயம்? என்ன?
கதலை என்றால் வாழை மரம் என்று சொல்வார்கள்.
ஆமா,
ஒரு வாழை மரத்திலே இரு குலைகள் தொங்கு கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து விட்டு வந்திருக்கேன் தாத்தா.
நாரதா, நீ வரும்போதே நினைத்தேன், எங்கு சென்று கழகத்திற்கு வழி கிடைக்கவில்லை, மீண்டும் தாத்தாவிடமே செல்லலாம் என்று வந்து விட்டாயா? ஏய் நாரதா, ஒரு வாழை மரத்தில் எப்படி இரு குலைகள் இருக்க முடியும்?
தாத்தா தாத்தா, பூலோகத்தில் வாழை மரம் என்றால் ஒரு குலை தான் தொங்கும் என்று எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா,
ஆனால் நான் கண்ணார பார்த்தது எப்படி தெரியுமா? ஒரே ஒரு வாழை மரத்தில் இரு குலையும் தொங்குகின்ற காட்சி நான் பார்த்து விட்டு வந்தேன்.
உண்மையாக பார்த்தாய் நாரதா?
உண்மையாக
அந்த அதிசயத்தை நீ பார்த்த அந்த அதிசயத்தை நானும் பார்க்க வேண்டும். எங்கே இருக்கிறது?
நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இந்த வைகத்தை விட்டு பூலோகத்தை சென்ற அந்த அற்புத காட்சியை நீங்கள் பார்க்கலாம் தாத்தா.
எங்கே இருக்கிறது? முதல்ல காட்டலாம், புறப்படு போ.
பூலோகத்துக்கு
நாராயணா, திருமாலழகா திருமகள் தலைவா திருவருள் இவனுக்கு தரவே. திருமாலழகா திருமகள் தலைவா திருவருள் இவனுக்கு தர வேண்டும். வானவி போலே வாடிய இளமை மறுபடி இவனுக்கு வர வேண்டும். நீ வர வேண்டும்.
நாரதா, என்னடா இது?
தாத்தா,
இவ்வளவு தூரம் வந்து கொண்டிருக்கிறோம், அந்த அதிசயம் எங்குதான் இருக்கிறது?
தாத்தா, வைகுந்த விட்டு பூலோகத்து வழியாக வந்திருக்கிறோம் அல்லவா? இதை பாத்திரா பெருத்த மேடு ஒன்று இருக்கிறது பாத்திரா.
ஆமா,
அந்த மேட்டிலிருந்து பள்ளத்து நோக்கி சென்றால் அந்த அற்புத காட்சி நீங்கள் பார்க்கலாம் தாத்தா.
ஓ, அங்குதான் இருக்கிறதா?
ஆமா.
புறப்படு புறப்படு.
நாராயண
பாஞ்சாலிக்காக அன்று துயில் தந்த கண்ணா, இவள் கொண்ட கோலம் நீ பெற வேண்டும் அண்ணா. பாஞ்சாலிக்காக அன்று துயில் தந்த கண்ணா, இவள் கொண்ட கோலம் நீ பெற வேண்டும் அண்ணா. மண்ணை பொன்னென மண்ணை பூவென மாற்றும் மாயவனே, இவன் மாலை சூடிட மார்க்கம் தந்தருள் சீதை நாயகனே. தந்தை கட்டளையை தலையில் ஏற்றவனே, எந்தன் வார்த்தைகளை ஏற்பாய் ராகவனே. திருமாலழகா திருமகள் தலைவா திருவருள் இவனுக்கு தர வேண்டும்.
என்னடா இது? இவ்வளவு தூரம் மேட்டிலிருந்து பள்ளத்திற்கு வந்து விட்டோம், எங்கடா இருக்கு?
தாத்தா, இத பாருங்க தாத்தா, வைகுந்த விட்டு பூலோகம் வந்தோம் அல்லவா? நடந்து நடந்து காலெல்லாம் சோர்வடைகிறது. அதோ தெரு நீரோடைக்கு சென்று தாகோடா தீர்த்து விட்டு பின்பு அழைத்து செல்கிறேன். அது வரைக்கும் இந்த புன்ன மரத்தடியே அமர்ந்து கொடுங்கள் தாத்தா.
என்னடா இது? அதிசயத்தை காட்டுகிறேன் என்று அழைத்து வந்துவிட்டு இங்கே அமர்ந்துங்கள் தாத்தா, நான் சென்றேன், நீர் அறிந்து விட்டு வருகிறேன் என்று சொல்கிறாயே, நியாயமா இது?
ஆமா தாத்தா, நான் வரும் வரைக்கும் கொஞ்ச நேரம் இருங்க, சீக்கிரம் வந்து விடுகிறேன்.
தாகம் அருந்து விட்டு சீக்கிரம் வந்து விட வேண்டும்.
சீக்கிரம் வந்துரு தாத்தா, இங்கே வந்துருங்க. போயிட்டு வரட்டுமா?
கல்லான ஒன்று உந்தன் காத்திட கண்ணி, பெண்ணான ஒன்று தெய்வ கதை ஒன்று உண்டு. கல்லான ஒன்று உந்தன் காத்திட கண்ணி, பெண்ணான ஒன்று தெய்வ கதை ஒன்று உண்டு. அன்னை பூமி கொம்பில் ஏந்திடும் வடிவம் நீ அல்லவா? இந்த சின்ன பூவை வண்ண பாவை நீயும் காத்திடவா? நீலம் பூத்தவனே சோகம் தீர்த்திடவா? நாணம் காத்தவனே தாபம் நீக்கிடவா? திருமால் அழகா திருமகள் தலைவா திருவருள் இவனுக்கு தர வேண்டும். வானவி போலே வாடிய இளமை மறுபடி இவனுக்கு வர வேண்டும். நீ வர வேண்டும், அருள் தர வேண்டும், என் அழகெல்லாம் நான் பெற வேண்டும்.